இன்றைய பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல அது மட்டும்தான் நிச்சயமாக தெளிவாக தெரியுது நாங்க பாத்துக்கிறோம் புடிச்சிட்டோம் எங்களுக்கு தெரியாது அப்ப எதுகளை ஆட்சியில இருக்கீங்க வெடிக்க பாக்குறதுக்கா சம்பாதிக்கிறதுக்கா அடுத்த ஏழு தலைமுறை இல்ல அடுத்த எழுபது தலைமுறை இருந்தாலும் நீங்க வீட்டுல உட்காந்துட்டு சாப்பிட்ட அளவுக்கு நீங்க சம்பாதிச்சு வச்சிருக்கீங்க எவ்வளவுதான் நீங்க அந்த பணம் வச்சுட்டு நீங்க துணி போட்டுட்டு சுத்த போறீங்களா இல்ல மெத்த போட்டுட்டு படுக்க போறீங்களா இல்ல ஒரு பொருளை எடுத்துட்டு போதிக்க போறீங்களா காஸ் காசு காசு நான் மட்டும் சொல்லிட்டு அலையிறீங்க மக்களுடைய பாதுகாப்பு எங்க இருக்கு ஆறு மாசம் செஞ்சீங்க அதுக்கப்புறம் தூங்கிட்டீங்க சம்பாதிக்கிறதுக்கு வழி தேடினீங்க எப்படி தான் சம்பாதிக்க முடிய முடி முடியுமோ உங்க பையனை வந்து எப்படி அடுத்த தலைவனை ஆக்க முடியுமோ அதுக்கு அடுத்த தலைவன் யாருன்னா அதை முடி பண்ணி வச்சுட்டீங்க ஸ்டாலின் அவர்கள் உண்மையில கொஞ்சம் கூட மனசாட்சி இருந்துச்சுன்னா இதுக்கப்புறம் என அரசியலே பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு வீட்டுல உட்காரணும் இன்னைக்கு தமிழகத்துல சட்ட ஒழுங்கம் சுத்தமாக இல்லை என்ன மாதிரி பாலியல் கொடுமைகள் தமிழகத்தில் அதிகமாயிட்டு இருக்கு பேசிக் ஸ்டேட்டாவே நீங்க எடுத்துட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து அப்ப இருக்கிறது ஸ்டேட்டா எடுத்துட்டு இன்னைக்கு திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் நீங்க ஸ்டேட்டா எடுத்துட்டு பாத்தீங்கன்னா அறுபத்தி சதவீதம் பெண்களுக்கு எதிரான எதிரான கொடுமைகள் அதிகமா இருக்கு சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்ட் ஒரு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் இல்ல அறுபத்தி ஐந்து பர்சன்ட் அதிகமாயிட்டு இருக்கு அப்போ ஒட்டுமொத்தமா நீங்க பாத்தீங்கன்னா ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சியில பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல அது மட்டும்தான் நிச்சயமாக தெளிவாக தெரியுது நீங்க வந்து ஒவ்வொரு முறையும் நாங்க பாத்துக்கிறோம் புடிச்சிட்டோம் எங்களுக்கு தெரியாது அப்ப எதுகளை ஆட்சியில இருக்கீங்க வெளியே பாக்குறதுக்கா சம்பாதிக்கிறதுக்கா இல்ல டாஸ்மா தொடர்ந்தா தமிழகத்துக்கு இவ்வளவு காசு வருதுன்னா தமிழகத்துக்கு காசு வரலீங்க உங்க வீட்டுக்கு காசு போகுது உங்க பாக்கெட்ல காசு போகுது உங்க சுத்தி இருக்கிறவங்க வீட்டுல காசு போகுது அடுத்த ஏழு தலைமுறை இல்ல அடுத்த எழுபது தலைமுறை இருந்தாலும் நீங்க வீட்டுல உட்காந்துட்டு சாப்பிட்ட அளவுக்கு நீங்க சம்பாதிச்சு வச்சிருக்கீங்க எவ்வளவுதான் நீங்க அந்த பணம் வச்சுட்டு நீங்க துணி போட்டுட்டு சுத்த போறீங்களா இல்ல மெத்த போட்டுட்டு படுக்க போறீங்களா இல்ல ஒரு பொருளை எடுத்துட்டு போதிக்க போறீங்களா காசு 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 நான் மட்டும் சொல்லிட்டு அலையிறீங்க மக்களுடைய பாதுகாப்பு எங்க இருக்கு உங்க வீட்லயே பெண்கள் இருக்காங்க யார் எந்த பெண்கு இந்த மாதிரி ஒரு கொடுமை நடக்க கூடாது ஆனா நான் கேட்கிறேன் ஸ்டாலின் அவர்களே உங்க வீட்டுல ஒரு பெண்கு இந்த மாதிரி கொடுமை நடந்ததுக்கு அப்புறமும் இருபத்தி நாலு மணி நேரம்ல நாங்க புடிச்சிட்டோம் நாப்பத்தெட்டு மணி நேரத்துல நாங்க புடிச்சிட்டோம் சுட்டுட்டோம் இதுதான் பதில் வருமா உங்க கிட்ட இருந்து அப்ப உங்க ரியாக்சன் என்ன இருக்கும் ஆனா உண்மையில ஒரு தாயாக சொல்றேன் இன்னைக்கு தமிழகத்துல எந்த ஒரு வயிறு நெருப்பு கட்டி தான் சுத்திட்டு இருக்காங்க ஒரு பெண் குழந்தை வீட்டுல இருந்து வெளியில போனாக்கா திரும்பி வீட்டுக்கு வர வரைக்கும் அவங்க மனசுல இருக்கிற பயம் எப்படி இருக்குன்னா ஒரு பெண்ணாக ஒரு தாயாக ரெண்டு பெண் குழந்தைகளுக்கு தாயாகிட்ட கேளுங்க பெண்கள் வளரணும் இன்னைக்கு நம்மளுடைய பிரதமர் மோடி அவர்கள் நாரி சக்தி தான் சொல்லிட்டு இருக்காரு பெண்களுக்காக எவ்வளவு நல்ல விஷயங்கள் எவ்வளவு நல்ல திட்டங்கள் ஒவ்வொரு இடத்துல பெண்கள் நம்ம இருக்கோம் இப்போ சமீபத்துல ஐசிசி வேர்ல்ட் கப் பெண்கள் தான் ஜெயிச்சிருக்காங்க இவ்வளோ நல்ல விஷயங்கள் நடக்கும் போது தமிழகத்துக்கு மட்டும் ஒரு பாசிட்டிவ் நியூஸ் ஒரு பாசிட்டிவ் நியூஸ் இந்த தமிழகத்துல திமுக ஆட்சி வந்ததுல இது நல்லது பெண்களுக்காக இவ்வளவு நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு சொல்லுங்க சொல்ல முடியுமா ஆறு மா இந்த ஐந்து வருடங்களாக நீங்க பாத்தீங்கன்னா ஆறு மாதத்துல உங்களுக்கு எலெக்ஷன் இருக்கு எங்க பெண்களுக்கு நாங்க வந்து அப்போ வாக்கு வாக்கு உறுதி கொடுத்துட்டோம் இது பண்ண போறோம் ஆறு மாசம் செஞ்சீங்க அதுக்கப்புறம் தூங்கிட்டீங்க சம்பாதிக்கிறதுக்கு வழி தேடினீங்க எப்படிதான் சம்பாதிக்க முடிய முடியுமோ உங்க பையனை வந்து எப்படி அடுத்த தலைவன் ஆக்க முடியுமோ அதுக்கு அடுத்த தலைவன் யாருன்னா அதை முடி பண்ணி வச்சிட்டீங்க ஆனா பெண்களுக்கு எந்த விதமான ஒரு நல்ல நடவடிக்கை நீங்க எடுக்கல ஒரு நல்ல திட்டங்கள் கொண்டு வரல இப்போ மறுபடியும் எலெக்ஷனுக்கு ஆறு மாதத்துக்கு முன்னாடி பெண்களுக்கு நாங்கள் ஆயிரம் ரூபாய் ஆரம்பிச்சுட்டீங்க ஸ்டாலின் அவர்கள்கிட்ட திமுக இருக்கிறவங்க எல்லார்கிட்டையும் நான் கேட்கிற கேள்வி ஒண்ணுதான் பெண்களுக்கு பாதுகாப்பு எப்போ தர முடியும் ஒரு வருடத்துக்கு திமுக ஆட்சியில நானூத்தி ஐம்பதுல இருந்து நானூத்தி எழுபது நான் சொல்றது வெறும் ரெஜிஸ்டர்ட் கேசஸ்

அப்போ உங்க ஆட்சியில அறுபத்தைந்து சதவீதம் பெண்களுக்கு எதிரான கொடுமைகள் அதிக ஆகும் போது நீங்க ஆட்சி விட்டுட்டு விலகணும் ஸ்டாலின் அவர்கள் உண்மையில கொஞ்சம் கூட மனசாட்சி இருந்துச்சுன்னா இதுக்கப்புறம் அரசியலை பண்ண மாட்டேன் சொல்லிட்டு வீட்டுல உட்காரணும் அதுதான் அவருக்கு அழகு ஒரு மனிதனுக்கு உண்மையில உடம்புல ரத்தம் ஓடுறவங்களுக்கு அதுதான் அழகு மனசாட்சி உள்ள இருக்கிறவங்களுக்கு அதுதான் அழகு ஸ்டாலின் அவர்கள் இனிமே ஆட்சி ஒரு அரசியல் பக்கமே வரக்கூடாது வீட்டில் உட்காந்துட்டு ரெஸ்ட் எடுத்தா அது பெட்டரா இருக்கும் காவலர்கள் என்ன பண்ண